நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். கோவை சரவணம்பட்டி அடுத்த கீரணத்தம் பகுதியில் குடிசை மாற்று வாரிய அடுக்குமாடி குடியிருப்புகள் உள்ளது. அங்குள்ள சமுதாய கூடத்திற்கு முன்புறம் அருகிலேயே அங்கு வாழும் மக்கள் தங்கள் வீட்டில் சேகரமாகும் குப்பைகளை கீரணத்தம் பேரூராட்சியின் பெரிய குப்பை டப்பாவை நிறைத்து அதன் கீழ் ரோட்டிலேயே குப்பைகளை மூட்டை மூட்டையாக போட்டுள்ளனர். அந்த வழியாக யாரும் செல்ல முடியாத அளவிற்கு வெயிலின் தாக்கத்தால் துர்நாற்றம் வீசுகிறது. அடுக்குமாடி குடியிருப்பு பஸ் ஸ்டாப்பில் ஸ்ரீ சக்தி கார்டன் எதிரில் மலை போல் குப்பைகள் குவிந்துள்ளது. ரோட்டில் செல்வோர் மூக்கை பிடித்துக் கொண்டு செல்லும் நிலை உள்ளது. கீரணத்தம் பேரூராட்சி அந்த குப்பைகளை அகற்றக் கோரி அப்பகுதி பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். திருத்தணி மார்க்கெட்டிற்கு காமராசர் பெயர். திருவள்ளூர் திருத்தணி நகராட்சியில் 3 கோடியே 2 லட்சம் ரூபாயில் கட்டப்பட்டுள்ள புதிய மார்க்கெட் கட்டிடத்திற்கு பெருந்தலைவர் காமராஜர் நல அங்காடி என பெயரிடப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவிப்பு. நேற்று காலை கோவையில் இடையர் வீதி வழியாக வந்த அரசு போக்குவரத்து 4ஆம் நம்பர் பஸ்ஸில் நடத்துனரிடமும் டிரைவரிடமும் வடமாநில இரு நபர்கள் ஏற்படுத்திய பிரச்சினை பெரிதாகி ரோட்டில் எந்த வாகனமும் செல்ல முடியாதபடி பஸ்ஸை ரோட்டில் குறுக்கே நிறுத்தியதால் 4 பகுதிகளிலும் போக்குவரத்து 2 மணி நேரம் இடைஞ்சலாகியது. பின் போலீசார் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்து வடமாநில நபர்களையும் பஸ்ஸில் உள்ள பயணிகளை கீழே இறக்கிவிட்டு 4ஆம் நம்பர் அரசு பேருந்து கண்டக்டர் டிரைவருடன் காவல் நிலையத்திற்கு போலீசார் அழைத்துச் சென்றனர். சென்ற சில நாட்களுக்கு முன் கோவை ஓணாம்பாளையத்தில் ஒரு சிறுத்தை 4 ஆடுகளை கடித்து குதறிய சம்பவம் அப்பகுதி மக்களை பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. பொதுமக்களின் அச்சத்தை போக்கும் வகையில் வனத்துறையினர் அந்த சிறுத்தையை பிடிக்க கூண்டு வைத்து கண்காணித்து வந்தனர். தற்போது அந்த சிறுத்தை நேற்று நள்ளிரவில் பூச்சியூர் பகுதியில் நடமாட்டம் இருப்பதை அறிந்த அந்த ஊர் ஆஜான பாகுவான இளைஞர்கள் இருவர் அந்த சிறுத்தை மீது இருட்டிலேயே லாவகமாக பாய்ந்து சிறுத்தையை அமுக்கியவுடன் வனத்துறையினர் வலை கொண்டு வந்து அந்த சிறுத்தையை கட்டி போட்டனர். சிறுத்தையை பிடித்த இரு இளைஞர்களுக்கும் காயம் ஏற்பட்டது. வனத்துறையினர் மருத்துவமனைக்கு அனுப்பினர். பிடிபட்ட சிறுத்தைக்கு உடலில் பல இடங்களில் காயம் ஏற்பட்டுள்ளது. அதனால் மருத்துவ சிகிச்சைக்கு உட்படுத்திய போது சிகிச்சை பலனின்றி சிறுத்தை உயிரிழந்தது. உளுந்தூர்பேட்டையில் மின்னல் தாக்கி இருவர் உயிரிழப்பு. திடீர் மழையினால் புளிய மரத்தின் கீழ் மழைக்கு ஒதுங்கி நின்ற ஓய்வு பெற்ற காவலர் உட்பட மின்னல் தாக்கி இருவர் உயிரிழந்தனர். மேலும் ஒருவர் படுகாயமடைந்தார்.
எதிலும் மாற்றங்கள் தவிர்க்க முடியாதது. கேரள மாநிலத்தை சேர்ந்த 25 வயதான ஆரிய தயாள் என்ற பெண் கர்நாடக இசை பாட பட்டுப்புடவை இல்லாமல், கண்களை மூடாமல், பழங்கால வாத்தியங்களை கொண்டு பாடாமல் உற்சாகமான இந்த புதுமை பெண் நவீன இசைக்கருவிகளுடன் கர்நாடக இசையை கண்ணை திறந்து சிரித்துக்கொண்டே கர்நாடக சங்கீதத்தில் ஒரு புதிய திருப்பத்தை அளிக்கிறார். அவரின் உடையும் துணை கருவிகளும் மாற்றம். இதிலும் அருமையான கர்நாடக இசை ஒலித்தது. பிப்ரவரி 23ஆம் தேதி சிவன் ராத்திரிக்கு பின் கோடை வெயில் கொளுத்த ஆரம்பித்தது. 105 டிகிரி வெயில் தகித்தது. கொளுத்திய வெயிலை கண்ட மக்கள் என்றைக்கு கோடை மழை வருமோ என ஏங்கியவர்களுக்கு இன்று மாலை 4 மணிக்கு மேல் கோவை நகர் பகுதிகளில் இடி மின்னலுடன் பலத்த கோடையின் முதல் மழை 1 மணி நேரத்திற்கு மேல் பெய்தது. கோவையில் வெப்பம் தணிந்ததை கண்டு பொதுமக்கள் சந்தோஷ பெருமூச்சு விட்டனர். மார்ச் 20ஆம் தேதி வரை குளிர் நீடிக்கும். ஆனால் பகலில் வெப்பம் அதிகமாக இருக்கும் நிலையில் இரவு குளிராக உள்ளது. கோடை காலம் இன்னும் முறையாக துவங்கவில்லை. காலை நேரங்களில் சென்னை உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் பனிமூட்டம் காணப்படுகிறது. மார்ச் 20க்கு பின் கோடை காலம் முழுமையாக துவங்கும். குளிர் காணாமல் போகும். அப்போது தமிழகத்தின் 8 மாவட்டங்களில் வெப்ப அலை வீசுவதற்கான வாய்ப்பு உள்ளது. அது சமயம் அதிகபட்ச வெப்பம் இயல்பை விட 4.5 டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்கும் என சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் தெரிவித்துள்ளார். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.